பூவுக்குள் ஒளிந்திருக்கும் கனி கூட்டம் அதிசயம், வண்ணத்து பூச்சி உடம்பில் ஓவியங்கள் அதிசயம், குழல் செல்லும் காற்று மெல்லிசையாதல் அதிசயம், குருநாதர் இல்லாத குயில் பாட்டு அதிசயம், அதிசயமே அசந்து போகும் நீ எந்தன் அதிசயம். இப்படி அதிசயங்களை பற்றி பேசிக்கொண்டே போகலாம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது உலகின் பிரதானமான 7 அதிசயங்களை பற்றி தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உலகில் அதிசயங்களை பழைய அதிசயங்கள் என்று சொல்லியும் புது அதிசயங்கள் என்று சொல்லியும் பிரிக்கலாம். பழைய அதிசயங்கள் பல ஆண்டுகள் காலமாக ஏற்பட்ட இயற்கை அனர்த்தங்களாலும் படையெடுப்பாலும் பெரும்பாலும் அழிக்கப்பட்டுட்டு. அப்போ இதனால் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா புதிய அதிசயங்களை தெரிவு செய்ய வேண்டிய ஒரு நிலையை தள்ளப்பட்டாங்க. இதன் காரணமாக 2007ஆம் ஆண்டு நியூ 7 wonders என்று சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம் புதிய 7 வகையான உலக அதிசயங்களை தெரிவு செய்கிறதுக்காக வாக்கெடுப்பு செய்தாங்க. அதில் கிட்டத்தட்ட 100 மில்லியனுக்கு மேற்பட்ட மக்கள் வாக்களித்தாங்க. இதுதான் அதிக மக்களால் வாக்களிப்பு செய்யப்பட்டு கருத்து கணிப்பு எடுக்கப்பட்ட ஒரு நிகழ்வாக இருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில் 2007ஆம் ஆண்டு உலகினுடைய புது 7 அதிசயங்களை வெளியிடுறாங்க. அந்த புது 7 அதிசயங்கள் என்னங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலாவது அதிசயமாக இருக்கிறது எகிப்தினுடைய பிரமிட். எகிப்தினுடைய பிரமிட் இன்றைய காலகட்டத்திலிருந்து குறிப்பாக 3000 ஆண்டுகளுக்கு முன்னர் ஒரு கட்டப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான கட்டடமாக காணப்படுகிறது. எகிப்தினுடைய பிரமிட் தரைமட்டத்திலிருந்து 481 மீட்டர் உயரமுடையதாக காணப்பட்டது. அப்போ அந்த குறிப்பாக 23 லட்சம் கற்களை கொண்டு தான் அந்த பிரமிட்டை கட்டினாங்க. அந்த பிரமிட்டை ஒவ்வொரு கற்களும் சாதாரணமாக 1 கிலோ 2 கிலோ இல்லை, 8 டன்னிலிருந்து 10 டன் வரையில் காணப்படுகிறது. அதாவது 8000 கிலோகிராம்லேருந்து 10,000 கிலோகிராம் வரையில் அதனுடைய ஒவ்வொரு வெயிட்டும் காணப்படுது. அப்போ பாருங்கள், 23 லட்சம் கற்களை கொண்டு அந்த கட்டடத்தை அமைக்க வேண்டும். அமைச்சாங்கன்னு சொன்னால் அது எப்படியான ஒரு கட்டடமாக இருக்குங்கிறத நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். ஆகவே அந்த 23 லட்சம் கற்களை கொண்டு ஒரு ட்ரையாங்கிள் வடிவில் வந்து இந்த கட்டடம் அமைக்கப்படுகிறது. மிக பிரமாண்டமான, இன்று எவ்வளவு பிரமாண்டமாக டெக்னாலஜி வளர்ந்திருந்தாலும் ஒரு கல்லுக்கு மேலே ஒரு கல்லை தூக்கி அடுக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு டெக்னாலஜி இல்லை. ஏன்னு சொன்னால் அவ்வளவு வெயிட். அப்போ அந்த கால மக்கள் ஒன்றன் மீது ஒன்றாக 23 லட்சம் கற்களை கொண்டு இந்த பிரமாண்டமான கட்டடத்தை எப்படி கட்டியிருப்பாங்க என்கிறது தான் இன்றும் பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. அப்போ அந்த காலகட்டத்தில் பார்வோன் அரச வம்சத்தினர்கள் ஆட்சி செஞ்சிருந்தாங்க. அவங்களோட பிரதானமான நோக்கம் என்னன்னு சொன்னால், தான் இறந்த பிறகு தன்னுடைய உடம்பை என்ன செய்யணும்டா அப்படியே பாதுகாக்கணும். அது ஒரு கல்லறையாகத்தான் மதிக்கப்படுது. குறிப்பாக வந்து கூஃப் என்று சொல்லக்கூடிய மன்னன் தான் இந்த பிரமிட் அமைக்கிறதுல ஸ்பெஷலான ஆளாக இருக்கார். அப்போ இப்படி தங்களுடைய உடம்புகள், சொத்துக்கள் இது எல்லாத்தையுமே வச்சு பாதுகாக்கிற ஒரு கல்லறையாகத்தான் அந்த பிரமிட் காணப்பட்டது. அப்போ அந்த பிரமிட் இன்று காணப்படுகின்ற உலக அதிசயங்களில் மிகவும் பழைய அதிசயங்களாக இருக்கிறது. இப்போ சீனாவில் இருக்கிற பெருஞ்சுவர், ஏனைய அதிசயங்களை விட இந்த எகிப்தினுடைய பிரமிட் வந்து மிகப்பெரிய மிக பழமையான ஒரு அதிசயமாக கொல்லப்படுகிறது. சரி, நம்ம இரண்டாவது அதிசயம் என்னங்கிறத பார்ப்போம். சீனாவினுடைய பெருஞ்சுவர். அப்போ கிமு 7ஆம் நூற்றாண்டில் சீனாவினுடைய பெருஞ்சுவரை கட்ட ஆரம்பித்தாங்க. அப்போ இந்த பெருஞ்சுவரை வந்து மொத்தமாக கட்டலை, கொஞ்சம் பாதி பாதி பாதியாக தான் கட்டினாங்க. குறிப்பாக ஒரு கிமு 7ஆம் நூற்றாண்டுலேருந்து ஒரு சின்ன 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 பகுதியாக தான் ஒவ்வொரு மன்னர்களும் கட்டி வந்தாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ இதன் மொத்தமான நீளம் 21,000 கிலோமீட்டராக காணப்படுகிறது. அப்போ இதை ஏன் கட்டினாங்க என்று சொல்லி பார்த்தீங்கன்னா, சிந்துவெளி, அதாவது குறிப்பாக வடபிரதேசங்கள்லேருந்து, சீனாவினுடைய வடபிரதேசங்கள்லேருந்து வர பெரும்பான்மையான படையெடுப்புகளை தடுக்கிறதுக்கும் சீனாவை பாதுகாக்கிறதுக்குமாக தான் இந்த பெருஞ்சுவரை அமைக்கிறாங்க. இந்த பெருஞ்சுவரை பொறுத்தவரையில் 21,000 கிலோமீட்டர் உடைய நீளமுடையதாக இருக்குது. பெருஞ்சுவரை கட்டுறதுக்கே நிறைய அடிமைகளை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்குள்ளேயே 20 லட்சம் 30 லட்சம் மக்கள் இறந்ததாக வந்து சில வரலாற்றில் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இவ்வளவு நீளமான ஒரு பெருஞ்சுவரை சாதாரணமாக மனிதனால் கட்ட முடியாது. ஆகவே இதுவும் வந்து உலகினுடைய பிரதானமான 7 அதிசயங்களாக கொள்ளப்படுகிறது. மூணாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் Taj Mahal. Taj Mahal ஐ நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இந்தியாவினுடைய ஆக்ரா என்று சொல்லக்கூடிய பிரதேசத்தில் அமைக்கப்பட்ட மிக பிரம்மாண்டமான ஒரு கட்டடம் தான் அந்த Taj Mahal ஆக இருக்கிறது. Taj Mahal ஐ நம்ம நினைச்சாலே அங்கே விளங்குறது வந்து என்னென்னா ஒரு காதல் சின்னம் என்று சொல்லிதான். ஆமாம், முகலாய மன்னனாக இருக்கின்ற ஷாஜஹான் தன்னுடைய காதல் மனைவியாக இருந்த மும்தாஜிக்காக கட்டிய ஒரு காதல் சின்னம் தான் அந்த Taj Mahal ஆக இருக்கிறது. முழுக்க முழுக்க பளிங்கு கற்களால் கட்டப்பட்ட மிக பிரம்மாண்டமான ஒரு கட்டடமாக தான் Taj Mahal இருந்தது. பெரும்பாலும் இஸ்லாமியர்களுடைய மசூதிகளை ஒத்த வண்ணம் தான் அந்த Taj Mahal கட்டப்பட்டதாக இருக்கிறது. ஆகவே அந்த Taj Mahal இனுடைய ஒவ்வொரு கட்டடக்கலையும் உலகம் வியந்து பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஆகவே அதனால தான் அந்த Taj Mahal ஐ உலக அதிசயங்கள் ஒன்றாக கருதினாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நாலாவது உலக அதிசயம் கொலாசியம்ங்கிற விளையாட்டரங்கு. இந்த கொலாசியம்ங்கிற விளையாட்டரங்கு இத்தாலியில் ரோமில் காணப்படுகிறது. அப்போ அந்த காலகட்டத்திலேயே குறிப்பாக மக்கள் வந்து எல்லோரும் அமர்ந்து ஒரு விளையாடுகள் அல்லது யுத்தங்களையும் சண்டைகளையும் பார்க்கறதுக்காக அந்த கால ரோமர்களால் அமைக்கப்பட்ட ஒரு மைதானம் தான் இந்த கொலாசியம்ங்கிற விளையாட்டு மைதானம். இது ஒரு நீள்வட்ட வடிவில் இருக்கும். இதுக்கு கூரையும் இருக்காது பெரும்பாலும். அப்போ இந்த ரோமர்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. என்னன்னு சொன்னால், தான் இறந்த பிறகு 3 பேர் 3 சண்டைகள் நடத்தணும். அப்படி சண்டைகள் நடத்தி அதில் வெற்றி பெறாக்கள் தான் தன்னுடைய என்ன சொல்கிற சவத்தை வந்து கொண்டு போகணும். அப்போ கொண்டு போனால் தான் அவர் ஆத்மா வந்து சாந்தி அடையுங்கிறது தான் அவங்களுடைய நம்பிக்கையாக இருந்துச்சு. அப்போ அதனால் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, இறந்த பிறகு 3 சண்டைகள் நடத்தணும். அந்த சண்டைகளில் அடிமைகளையும் கைதிகளையும் பயன்படுத்தினாங்க. அப்போ அவங்க வந்து அடிமைகளும் கைதிகளும் அதுக்குள்ளே சண்டை போட்டுக் கொள்வாங்க அந்த மைதானம். அந்த சண்டைகளை எல்லோரும் வளைச்சிருந்து பார்ப்பாங்க. கிட்டத்தட்ட 50,000 60,000க்கு மேற்பட்டவர்கள் அந்த ஒரே பிரதேசத்திலிருந்து பார்க்கலாம் என்று சொல்லப்படுகிறது. அப்போ இது ஒரு அவங்களுக்கு ஒரு பொழுதுபோக்காக இருந்தது. சில நேரங்களில் அடிமைகள் அல்லது கைதிகள் எல்லாம் மிருகங்களோடையும் சண்டை போடுவாங்க, அது புலி சிங்கங்களோடையும் சண்டை போடுவாங்க. அப்படி வென்றாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு கைதிகளுக்கு விடுதலையும் அடிமைகளுக்கும் விடுதலையும் வந்து கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அப்போ இப்படி ஒரு பிரமாண்டமான மைதானத்தை அந்த காலகட்டத்தில் தான் அமைச்சாங்க. அப்போ இதுவும் வந்து உலகத்தினுடைய பிரதானமான அதிசயங்களாக கொள்ளப்படுகிறது. அடுத்தது பிரேசிலில் இருக்கிற மீட்பவராக இருக்கின்ற இயேசு கிறிஸ்துவினுடைய சிலை. ஆமாம், பிரேசிலில் இருக்கிற ரியோ டி ஜெனீரோவில் ஒரு மீட்பரான பிரம்மாண்டமான கிறிஸ்துவினுடைய சிலை அமைக்கப்பட்டது. அது வந்து கிட்டத்தட்ட தரையிலிருந்து 130 அடி உயரமாகவும் 98 அடி அகலம் உடைய பிரம்மாண்டமான ஒரு சிலை அமைக்கப்பட்டது. இதுதான் வந்து உலகத்தில் அடுத்த அதிசயமாக கொள்ளப்படுகிறது. குறிப்பாக 650 டன் வந்து எடையுடையதாக இருக்கிறது. மிக பிரம்மாண்டமான ஒரு சிலை. அது ஏன் இயேசு கிறிஸ்துவினுடைய சிலை அமைச்சாங்கன்னு சொன்னால் ஒரு சாந்தி, சமாதானம், அமைதி, பாதுகாப்புக்காக பிரேசிலில் அமைச்சாங்க. வடக்கு நோக்கி அதனுடைய இயேசு கிறிஸ்துவினுடைய சிலை வந்து அமைக்கப்பட்டதாக நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அப்போ அதுவும் உலகினுடைய பிரதானமான அதிசயங்களாக கொள்ளப்படுகிறது. பெருவினுடைய மச்சு பிச்சுன்னு சொல்லக்கூடிய ஒரு நகரம். அப்போ இது பெருநாட்டில் அமைந்து காணப்படுகிறது. அதாவது அந்த காலகட்டத்தில் இன்கா நாகரிகம்ங்கிறத நமக்கு படிச்சிருப்போம் வரலாற்றில். அப்போ அந்த இன்கா நாகரிகம் என்கிறது வரலாற்றிலேயே பிற புகழ்பெற்ற ஒரு நாகரிகமாக காணப்பட்டது. அப்போ அந்த இன்கா நாகரிகத்தினுடைய கட்டடக்கலையின் எடுத்துக்காட்டு தான் இந்த மச்சு பிச்சுன்னு சொல்லக்கூடிய ஒரு நகராக காணப்பட்டது. குறிப்பாக அந்த உலர்கற்களை பயன்படுத்தி பளபளப்பான சுவர்கள் கொண்டு அமைக்கப்பட்ட பிரம்மாண்டமான ஒரு நகர் தான் இந்த மச்சு பிச்சுன்னு சொல்லக்கூடிய ஒரு நகராக இருக்கிறது. மலை பிரதேசங்களை ஒட்டி காணப்படக்கூடிய பிரம்மாண்டமான ஒரு நகர். அப்போ இதில் குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்டர்பியர் என்று சொல்லக்கூடிய சூரியனுக்கு வழிபடக்கூடிய ஒரு கோயில் ஒன்று இங்கே அமைச்சிருக்காங்க. அதான் அங்கே இருக்கிற ஒரு ஸ்பெஷலாக இருக்கிறது. அப்போ இன்கா நாகரிக கட்டடக்கலைக்கு பிரம்மாண்டமான எடுத்துக்காட்டு தான் இந்த மச்சு பிச்சு என்று சொல்லக்கூடிய ஒரு பிரதேசமாக இருக்கிறது. ஆண்டுதோறும் 40,000 50,000க்கு மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் இந்த பிரதேசத்துக்கு வந்து செல்கின்றாங்க. அப்போ இதையும் வந்து உலகத்தினுடைய பிரதான அதிசயங்களில் ஒன்றாக கருதுகிறார்கள். அடுத்தது வந்து பெட்ரா மாளிகை. ஏழாவது கடைசியானது பெட்ரா மாளிகை. அப்போ இந்த பெட்ரா மாளிகை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜோர்டானில் இருக்குது. அப்போ ஜோர்டானில் அமைக்கப்பட்ட இந்த பெட்ரா மாளிகையை பற்றி பார்த்தோம்னு சொன்னால், பெட்ரான்னு சொன்னாலே கல்லுன்னு சொல்லி அர்த்தம். அதாவது அந்த காலகட்டத்தில் கிரேக்க மொழியில் பெட்ரான்னு சொல்வது கல்லுன்னு சொல்லி அழைக்கக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக இது பாறைகளை குடைஞ்சி தான் இந்த நகரம் அமைச்சாங்க. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாக பாறைகளை உடைச்சி கட்டப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான கட்டடமாக இருக்கிறது. அதன் ஊடாக போகின்ற போது ரம்மியமான சூழல் இருக்குது. பெரும்பாலும் அந்த காலகட்டத்தில் பெட்ராவினுடைய கட்டடக்கலைக்கு மிகவும் எடுத்துக்காட்டாக இந்த ஜோர்தானுடைய பெட்ரா மாளிகை அமைக்கக்கூடியதாக இருந்தது. ஆண்டுதோறும் நிறைய மக்கள் வந்து இதில் ஒரு 50,000 60,000க்கு மேற்பட்ட மக்கள் சுற்றுலா பயணிகள் வந்து போகிறதாக சொல்லுவாங்க. குறிப்பாக அந்த கட்டடக்கலை, நீர்க்குழாய் அமைப்பு போன்றவற்றில் சிறப்புற்று விளங்கக்கூடியதாக இந்த பெட்ரா மாளிகை இருக்கிறது. ஆகவே ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உலகினுடைய 7 அதிசயங்களை உருவாக்குறதுக்கு பல கஷ்டங்கள் அந்த கால மக்கள் பட்டிருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா சாதாரணமாக உலக அதிசயங்களை வந்து இவங்க தெரிவு செய்யலை. உலக அதிசயங்களை இருக்கிறதுக்கே பல நிபந்தனைகளை அவங்க மேற்கொண்டாங்க. மக்களால் உருவாக்கப்பட்டிருக்கணும், 3000 2000 வருடங்களுக்கு முற்பட்டிருக்கணும், இப்படி நிறைய நிபந்தனைகளை வச்சு தான் இந்த உலகத்தினுடைய 7 அதிசயங்களை வந்து எடுத்தாங்க. அப்போ இந்த உலகத்தினுடைய 7 அதிசயங்களை பொறுத்தவரையில் இன்னும் அதில் பழைய அதிசயங்கள் அழிஞ்சு கொண்டு தான் போகிறது. எனவே இருக்கிற அதிசயங்களை இன்னும் என்ன செய்கிறாங்கன்னா புதுப்பிக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்காங்க. பார்ப்போம். இப்படியான சுவாரஸ்யமான விடயங்களுடன் உங்களை அடுத்த வீடியோக்களை சந்திக்கின்றேன். பாய்.